அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் திருச்செந்தூர் முருகன் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதிகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கே இருக்கக்கூடிய ஆலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீரலைவாய் என்றழைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற்று இதுவே பெயராக இருக்கு. அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் அழைக்கப்படுது. காக்கும் கடவுளான வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகுப்பட்டினம் என்ற பெயரில் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தியிருக்கான். அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவருடைய வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணிலிருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்கார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்கான். முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிஞ்சிருக்காங்க. தனது படைத்தளபதியான வீரவாகுவ சூர சூரபத்மன் தூதனுப்பியிருக்கான். ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில் இருந்து இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. வியாழ பகவானின் வேண்டுகோளை இடத்து அந்த இடத்துல முருகா பெருமான விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதன் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானுடைய பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திருச்செந்திபுரம் என்பது திருச்செந்தூர் என மாறியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் மூலவருக்கான நெய்வேத்தியத்தில் காரம், புளி ஆகியவற்றை சேர்ப்பதில்லை. சண்முகருக்கான நெய்வேத்தியங்களில் காரம், புளி உண்டு. பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம், தினைமாவு ஆகியவை இடம்பெறுவதாக சொல்லப்படுது. இது முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான உணவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இரவு நேரத்தில் சுக்கு வெந்நீர் வைத்து பூஜை செய்வதாக சொல்லப்படுது. மூலவரின் தலைக்கு மேல் பெரிய வெள்ளி பாத்திரத்தில் ஒற்றை கல் கட்டி தொங்கவிட்டு அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக அந்த பாலை தாரை தாரையாக மூலவரின் மேல் விழ செய்வாங்க. இது சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும். இது தாராபிஷேகம் என்று சொல்லப்படுவது. சுமார் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு இரவு சுவாமிக்கு திரையிட்டு தீபாரதனை காட்டப்படுது. பிறகு முருகப்பெருமானுக்கு முன் பள்ளியறை சொற்கரை வைத்து தீபாரதனை செய்வாங்க. இதனை ரகசிய தீபாரதனை என்று சொல்லப்படுது. உலோக திருமேனியான ஆறுமுக பெருமானுக்கு ஆண்டுதோறுமே முப்பத்தி ஆறு தடவை மட்டுமே அபிஷேகம் நடைபெறுவதாகும். இதில் விபூதி அபிஷேகம் தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சம் இலை விபூதி பிரசாதம். திருச்செந்தூர்ல தேவர்கள் பன்னிரு மரங்களாக மாறியிருக்காங்க என்பது ஐதீகமாக இருக்கு. பன்னிரு மரங்கள் உள்ள பன்னீர் இலையில பனிரெண்டு நரம்புகள் இருப்பது போல முருகப்பெருமானுக்கு பனிரெண்டு கைகளில் இருக்கக்கூடிய அந்த பிரசாதம் தருவதால இந்த தீராத நோய்களை தீர்க்கக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. ஓம் எனும் வடிவத்தில் அமைந்திருக்கக்கூடியதாகவும் வாஸ்து லட்சங்களோடு கட்டப்பட்டிருக்கு. கோவில் வடக்கு தெற்காக முந்நூறு அடி நீளமும் கிழக்கு மேற்காக இருநூத்தி பதினான்கு அடி அகலத்துடன் அமைஞ்சிருக்கு. மேற்காக இருநூத்தி நாற்பது அடி அகலத்துடன் அமைஞ்சிருக்கு. கோபுரம் யாழ் மண்டபத்திற்கு மேல் நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் தொண்ணூறு அடி அகலமும் கொண்டிருக்கு. அறுபத்தைந்து அடி அகலத்துடன் திகழ்கிறதாகும். இதன் ஒன்பதாவது மாடத்துல கடிகார மாளிகை இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இங்கு மூலவர் தவகோலத்தில் இருப்பதாக ஐதீகம். எனவே இவருடைய கையில சேவலும் அது மட்டும் இல்லாமல் அருகில் தேவியரும் இல்லை. செந்தில் ஆண்டவர் ஒரு முகம் நான்கு திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்துல கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறாரு. மூலவருக்கு குமார தந்திர முறையிலும் சண்முகருக்கு சிவகாம சுந்தர முறையிலும் பூஜைகள் செய்யப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தலத்துல வீரபாகு சேஸ்திரம் என்று அழைக்கப்படுவதாகும். அர்த்த மண்டபத்துல வீரபாகு மீக வீரமகேந்திரர் என்பவருக்கு காவல் தெய்வங்களாக விளங்கப்படுவதாகும். செந்தில் ஆண்டவனுக்கு பூஜை செய்யும் முன்பு முதல்ல வீரபாகுவுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு பிட்டு படைத்து வழிபடுவதாகவும் ஐதீகம். கருவறை பின்புறத்துல முருகன் பூஜை செய்து வந்த பஞ்சலிங்கங்களை நாம பார்த்து தரிசிக்கலாம். கருவறைக்குள் மூன்று லிங்கங்களும் இவற்றை அஷ்டலிங்கங்கள் என்பாங்க. அஷ்டலிங்கங்களை இங்கு இடம்பெற்றிருக்க காரணம் இறைவன் சூரியன் சந்திரனாக பஞ்சபூதங்களாக உயிர்களாக விளங்குகின்றார் என்பதை குறிப்பதாக சொல்லப்படுது. முருகன் சன்னதியில முருகனுடன் பஞ்சலிங்கங்களை கண்ணாலும் மற்ற லிங்கங்களை நாம மனதாலும் பூஜிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நமது பிரார்த்தனை முற்று பெறும். அஷ்டலிங்கங்களும் பஞ்சலிங்கங்களுக்கு பூஜை நடக்காது.
ஏனெனில் முருகப்பெருமானே இந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வதாக ஐதீகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிடுவதால் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. முருகனுக்குரிய அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பதும் பிற ஐந்து கோவில்கள் மலை கோவிலாக அமைஞ்சிருக்கு. நூற்றி ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்ட இந்த கோவில் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக இருக்கு. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தன்னுடைய வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சிவபூஜை செய்திருக்காரு. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில தாமரை மலருடன் காட்சி தருவதாகவும் தலையில சிவயோகி போல ஜடா மகுடம் தரித்திருக்கார். இவருக்கு இடது பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு. இவருக்கு முதல்ல தீபாரதனை காட்டிய பின்பு முருகனுக்கு தீபாரதனை நடக்கும். சண்முகர் சன்னதியில சுவாமிக்கு பின்புறம் லிங்கம் இருக்கிறது. இந்த இரண்டு லிங்கங்களுமே இருளில் இருப்பதால தீபாரதனை ஒளியில் மட்டுமே நம்மால் காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது தவிர முருகன் சன்னதிக்கு வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. இவர்களை நாம மார்கழி மாதத்துல தேவர்கள் தரிசிக்க வருவதாக ஐதீகம். ஓம் என்னும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இந்த கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக குறிப்பிட்டிருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் இரண் இருபது அடி அகலம் கொண்டு மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கோபுரங்கள் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு என்பதை குறிக்கும் கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கு. இந்த கோவிலில் சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க. இதனால முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாரதனை காட்டப்படுவதாக சொல்லப்படுது. இந்த தோ திருக்கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமி பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாற்றுறாங்க. மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வராங்க. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பின்னர் மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி ஒன்பது தளங்களை கொண்டிருக்கக்கூடியதும் ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடவருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கிறதாக சொல்லப்படுது.
இங்கு தரக்கூடிய இலை விபூதி தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.